ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த படம் லைக் எனக்கு ஒர்க் பண்ண முடிஞ்சதிலும், அதுவும் I have to thank Nanda sir. என்னை கூப்பிட்டு இந்த கதை சொல்கிற டைமிலும் ரொம்ப நம்பிக்கையோடு தான் எனக்கு இந்த கதையெல்லாம், இந்த கதாபாத்திரத்தை எனக்கு நரேட் பண்ணார். ஸோ அதுவும் லைக் இனிஷியலி இருந்த லைக் கதை நரேட் பண்ணுற டைமில் இருந்து பார்த்தீங்கன்னா, சார் வாஸ் வெரி கீன். ஒவ்வொரு கேரக்டரும், கனி சார் பண்ணுற கேரக்டரில் ஆனாலும், குழந்தைகள் பண்ணுற கேரக்டர் ஆனாலும், எனக்கு கொடுத்த சுமதின கேரக்டர் ஆனாலும், எல்லாத்துக்கும் ரொம்ப தெளிவாக he was very crystal clear about all the characters. அதுவும் எனக்கு ஸ்பாட்டில் வந்து லைக் அந்த சுச்சுவேஷன் நரேட் பண்ணி கொடுக்குற டைம்ல எல்லாமே ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணார். Thank you sir for helping me for building, இல்லைன்னா அந்த சுமதின கேரக்டர் பில்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் எனக்கு அது இருந்தது. அண்ட் கனி சார் அவர் தான் என்னை தமிழ் சினிமாவுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணார். ஸோ ரெண்டு இதில் எனக்கு I was டென்ஷனில் இருந்தது. லைக் எப்படி கனி சார் கூட ஒர்க் பண்ணுற டைமில் தப்பு வருமோ, எக்ஸ்ப்ரெஷன் எப்படி, அதெல்லாமே பயங்கரமாக டென்ஷனில் இருந்தார். ஆனால் எப்படி நாடோடிகளில் ஒர்க் பண்ணாரோ இல்லைன்னா எனக்கு சொல்லி கொடுத்தாரோ, அதே மாதிரி தான் எனக்கு இதிலும் சின்ன சின்ன விஷயங்கள், நீ அப்படி பாரு, இந்த மாதிரி டைலாக், சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்டு இருந்தது. ஸோ நான் கடவுளுக்கு நன்றி சொல்கிறேன் for giving me a godfather, இல்லைன்னா ஒரு பெரிய டைரக்டர் ஒரு ஆக்டர் எனக்கு. Is like your godfather for me in Tamil cinema. அதை நான் சொல்லி தான் ஆகணும். ஏதாவது இருந்தேன்னா கூப்பிட்டு கேட்பாரு நான், சார் இந்த மாதிரி வந்திருக்கு, அது வேணுமா வேண்டாமா எல்லாம். So anyway, I'm very thankful to God and இங்கே வந்திருக்கிற எல்லா ப்ரெஸ்ஸுக்கும் நான் I have to say, இந்த படம் பியூட்டிஃபுல்லான படம். நான் படம் பார்த்ததில்லை இது வரைக்கும். ஆனால் நிறைய பேர் படம் பார்த்து நந்தா சார் அப்பப்போ கூப்பிட்டு, மேடம் இந்த மாதிரி படம் பார்த்துருக்காங்க, எல்லோரும் அப்படி ரொம்ப பாராட்டுறாங்க. லைக் அதெல்லாம் கேட்குற டைமில் நானே லைக் I was like, நிஜமா அப்படி இருக்கா, அப்படி சொல்லியிருக்கா சார் நான் பண்ண கேரக்டரை பற்றி, அதெல்லாம் அப்படியெல்லாம் தான் மனசில் இருந்தது. பட் இங்கே வந்து இந்த ட்ரெய்லர் பார்த்த டைம்லும் நிறைய டைரக்டர்ஸ், லைக் ஆக்டர்ஸ் எல்லாருமே அவரோட ரிவ்யூஸ் சொல்கிற டைமில் I was like, yeah, something magic has happened in this film. அப்படி ஒரு நம்பிக்கை எனக்கு வந்திருக்கு. So thank you so much for எல்லாரும் இங்கே வந்ததிலும் ரொம்ப நன்றி. And please do promote Thiru Manikkam. And இது ரொம்ப நல்ல ஒரு ஃபிலிமாக இருக்கும். நேர்மையான, எல்லாரும் சொல்கிற மாதிரி நேர்மையான ஒரு நல்ல குட்டி கதையை மக்களுக்காக நந்தா சார், என்ன சொல்கிறது, பில்ட் பண்ணி வச்சுருக்காரு. Thank you, thank you so much.